பெண்ணாசையால் குடும்பத்தை இழந்து தெருவிற்கு வந்த ஆண்களை நாம் பார்க்கின்றோம். அதற்கு காரணம் ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய குடும்பஸ்தானம் கெட்டு போயிருந்தால், அதாவது ரெண்டாம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டிலோ, ரெண்டாம் வீட்டில் ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகளோ, அல்லது ரெண்டாம் வீட்டு அதிபதியுடன் ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகள் சேர்ந்தால் குடும்ப வாழ்க்கை, குடும்பத்தில் பிரச்சனை, தொந்தரவுகளை அது ஏற்படுத்தும். இதில் பெண்ணாசையால் பெண்களுக்காக பணத்தை செலவு செய்து குடும்பத்தை இழப்பவர்கள் யார் என்று பார்த்தால் சுக்கிரன் வலுப்பெற்றவர்களாகவே இருக்கிறார்கள். சுக்கிரன் ஆட்சி உச்சம் அல்லது சுக்கிரன் அதிபலத்துடன் சனி ராகு கேது, சந்திரன் ராகு இணைவு ஆகியவை சுக்கிரனுடன் தொடர்பு கொள்ளும் பொழுது அவர்கள் பெண்ணாசையால் கற்பனை உலகிலேயே வாழ்ந்து குடும்பத்தை மறந்து வீண் வழியாக செலவு செய்யக்கூடியவர்களாகவே இருக்கிறார்கள். இதில் கொடுமை என்னவென்றால் ரெண்டாம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் அமர்ந்து செவ்வாய் சனி தொடர்பு கொள்ளும் பொழுது மனைவியை துன்புறுத்தி மனைவி பணத்தை பிடுங்கி அல்லது அவர்கள் நகையை அடமானம் வைத்து அடுத்த பெண்களுக்கு செலவு செய்வார்கள். சிலர் அதை மறைமுகமாக நண்பர்களுக்காக நகையை அடகு வைக்க கொடுத்தேன் அல்லது சம்பள பணத்திலிருந்து ஒரு ஏழைக்கு உதவி செய்ய பார்த்தேன், தன்னை கர்ண பகவானாக மனைவியிடம் சொல்லிக்கொண்டு அவர்கள் பணத்தை பிடுங்கி இன்னொரு பெண்ணை வாழ வைப்பார்கள். இவ்வாறு வாழ வைப்பதால் தன் வாழ்க்கைதான் அழிகிறது என்பதை தெரியாமல் இருக்க செவ்வாய் சனி இரண்டு கிரகங்களும் ஒன்றோடு ஒன்று பார்த்தோ சேர்ந்தோ அல்லது ரெண்டு அதிபதிகளுடன் சேர்ந்திருந்தாலோ இந்த பலன்கள் வந்துவிடுகிறது. பொதுவாகவே ஏழாம் இடம் கெட்டு இருந்தால் மனைவியோடு ஒத்து வாழ மாட்டார்கள். மனைவி அல்லாத பெண் மேல் மோகம் கொள்வார்கள். ஏழில் ராகு கேது தொடர்பு அல்லது சுக்கிரனுடன் ராகு சேர்தல் ஆகியவை பெண்ணாசையை அதிகப்படுத்தும். இதனால் குடும்பத்தில் பலவிதமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஒருவருக்கொருவர் அடித்து கொள்ளுதல், இரத்த காயங்கள், இரத்த காவு கூட கணவன் மனைவிக்குள் ஏற்படுவதற்கு இந்த செவ்வாய் ராகு சம்பந்தப்படுகிறது. ஆதலால் ஆண்களின் ஜாதகத்தை பொருத்தம் பார்க்கும் பொழுதே அவர்களுக்கு செவ்வாய் சனி சேர்க்கை பார்வை இருந்தால் அவர் திருமண வாழ்க்கையில் நாட்டம் இல்லாதவராக இருப்பார். சுக்கிரன் உச்ச பலம் பெற்று ராகுவுடனோ சந்திரனுடனோ சேர்ந்து இருந்தால் அதீத காமம் கொண்டு மனைவியோடு வாழ தகுதியற்றவர்களாக இருப்பார்கள். சிலருக்கு சுக்கிரன் நீசமாக இருக்கும். தன்னை ஆண்மை நிறைந்தவனாக காட்டிக்கொள்வதற்காக பல பெண்களின் தொடர்புகளை வைத்து கொள்வார்கள். நண்பர்களை அவர்கள் பெண் தோழிகளாகவோ அல்லது இவரை எல்லா பெண்களும் விரும்புவது போல ஒரு பாவனை காட்டிக்கொள்வார்கள். அதற்கு சனி சுக்கிரனை ராகு சந்திரன் செவ்வாயுடன் கூட்டணி அமைத்து பார்த்தால் ஆண்மையற்றவர்கள் இப்படி சில மட்டமான காரியங்களில் ஈடுபட்டு மனைவியை பகைத்து கொள்வார்கள். இதில் ஆச்சரியம் என்னவென்றால் இவர்களின் ஜாதகத்தில் குருவின் பார்வை ரெண்டு ஏழாம் இடங்களை பார்த்திருக்கும். அதனால் இவர்களுக்கு திருமணம் நடந்திருக்கும். கிளி போல மனைவி இருந்தாலும் குரங்கு போல வப்பாட்டி வைத்து கொள்ளும் ஜாதகம் என்பது இதுதான். முதலில் பெண்களுக்கு குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு பொருத்தம் பார்க்கும் பொழுதே ஜாதகத்தை கவனத்தில் எடுத்து பார்க்க வேண்டும். ஒரு ஆணின் ஜாதகத்தில் செவ்வாய் சனி பார்வை இருந்தாலோ அல்லது சுக்கிரன் உச்சம் பெற்று வலுத்த நிலையில் இருந்தாலோ சுக்கிரனுடன் ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகள் ராகு இணைந்து இருந்தால் அல்லது தேய்பிறை சந்திரன் இணைந்து இருந்தால் கண்டிப்பாக மனைவி அல்லாத பெண்ணோடு தொடர்பு வைத்து கொள்வார். ஆதலால் இதனை கவனமாக வைத்துக்கொண்டு ஜாதகத்தை பார்த்து பொருத்தத்தில் இணைக்க வேண்டும். இல்லையென்றால் பெண் ஆசையால் குடும்பத்தின் மீது பற்று அல்லாமல் மற்ற பெண்களுக்காக பணத்தை செலவழித்து கட்டிய மனைவியை தெருவில் நிறுத்திவிட்டு போவார்கள். குறிப்பாக திசைகளும் ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகள் திசையோ அல்லது அது சம்பந்தப்பட்ட திசைகளோ சுக்கிர திசையோ சுக்கிரன் நீசம் பெற்று திசை நடந்தாலோ கண்டிப்பாக மனைவியை பிரியக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். அப்பொழுது ஜாதகத்தில் ரொம்ப கவனமாக பெண்களுக்கு பார்த்து வரனை அமைப்பது கண்டிப்பாக உண்டு. ரஜ்ஜு பொருத்தம் இல்லாதவர்களை இணைப்பது மிக பெரும் கெடுதலை கண்டிப்பாக கொடுத்துவிடும். கவனம் கவனம் கவனம்.